Chennai Apollo மருத்துவமனையில் முதல்வர் ஜெயலலிதா தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருகிறார். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் பாலாஜியிடம் கேட்கலாம். பாலாஜி, முதலமைச்சர் ஜெயலலிதாவிற்கு அளிக்கப்பட்டு வரும் மருத்துவ சிகிச்சைகள் குறித்து ஏதேனும் தகவல்கள் இருக்கா?
கடந்த 22ஆம் தேதி காய்ச்சல் மற்றும் நீர்ச்சத்து குறைவு காரணமாக தமிழக முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். மருத்துவமனையில் அவருக்கு தீவிரமான சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு அதன் அடிப்படையில் அவர் தற்போது குணமடைந்திருப்பதாகவும் சாதாரணமான உணவு வகைகளை உட்கொண்டு வருவதாகவும் மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவித்திருந்தன. தற்போது அவருக்கு ஓய்வு தேவை என்பதனால் மருத்துவர்களுடைய கண்காணிப்பில் அவர் வைக்கப்பட்டிருக்கிறார். முழுக்க முழுக்க மருத்துவர்களின் கண்காணிப்பின் அடிப்படையிலே அவருக்கான உணவு மற்றும் மருந்து இது மாதிரியான விஷயங்கள் கொடுக்கப்பட்டு வருகின்றன. இதனிடையே முதலமைச்சரின் உடல்நிலை குறித்து தேவையற்ற வதந்திகளை பரப்புபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று காவல்துறை எச்சரிக்கை விடுத்திருந்தது. இதன் அடிப்படையில் கடந்த 29ஆம் தேதி முதலமைச்சர் குறித்த தவறான தகவலை தமிழைச் சேர்ந்த பிரெஞ்சு நாட்டைச் சேர்ந்த பெண் ஒருத்தர் முகப்புத்தகத்தில் பதிவு போட்டிருந்தாங்க. அதன் அடிப்படையில் நேற்று அவர் மீது 3 பிரிவுகளின் கீழ் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று காவல்துறை தெரிவித்திருந்தது. மேலும் முதலமைச்சரின் உடல்நிலை குறித்து தேவையற்ற வதந்திகளை பரப்ப வேண்டாம் என்று காவல்துறை பல்வேறு விதங்களில் எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க. இதற்காக தனி குழுவும் அமைக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. இன்று அப்போலோ மருத்துவமனையில் அதே மாதிரியான நிலையில்தான் முதலமைச்சர் தற்போது இருப்பதாக மருத்துவ வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
பாலாஜி, முதலமைச்சரின் உடல்நலம் குறித்து அவருக்கு அளிக்கப்பட்டு வரும் சிகிச்சைகள் குறித்தும் அப்பல்லோ மருத்துவமனையின் தரப்பிலும் மருத்துவர்கள் குழுவின் தரப்பிலும் ஏதேனும் தகவல்கள் அளிக்கப்பட்டிருக்கிறதா அதிகாரப்பூர்வமாக?
கடந்த 2 நாட்களுக்கு முன்பு கொடுத்த தகவலின் அடிப்படையில் அவர் குணமடைந்திருப்பதாகவும் அவருக்கு சிகிச்சைகள் சிறிதளவு மட்டும் வழங்கப்படுவதாக சொல்லப்பட்டிருந்தது. தற்பொழுது அவர் குணமடைந்து மருத்துவர்களின் கண்காணிப்பில் வைக்கப்பட்டிருப்பதாக மட்டுமே மருத்துவர் குழு கடந்த 2 நாட்களுக்கு முன்பு ஒரு அறிக்கையை விட்டிருந்தார்கள். அதற்கு பிறகு தற்பொழுது வரை எந்த விதமான ஒரு அறிக்கையும் மருத்துவமனையிலிருந்து எந்த விதமான ஒரு அறிக்கையும் வரவில்லை. ஆனால் முதலமைச்சர் உள்ளே இருந்தபடியே பல்வேறு அரசு வேலைகள் செய்து வருவதாக சொல்லப்பட்டு வருகிறது.